அதாவது ஒரு கலைஞனுக்கு உண்மையான வெற்றி என்ன அப்படின்னா, எந்த இடத்துல அவமானப்பட்டோமோ அந்த இடத்துலையே உயர்ந்து நிற்கணும் அப்படிங்கிறது தான். இது கலைஞனுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த உதாரணம் பொருந்தும். இந்த உதாரணத்தின்படி நம்ம சூர்யாவை எடுத்துக்கிட்டோம்னா, அவருடைய முதல் படம் நேருக்கு நேர் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த படத்தில் திடீர்னு கிணத்துல தள்ளி விட்ட ஒரு சிறுவன் மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணார். இத்தனைக்கும் அந்த சிறுவனுக்கு நீச்சல் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட சூர்யார்கள் ஒவ்வொரு ஷாட்லையும் எந்த அளவுக்கு திக்கி திணறினாரு அப்படிங்கிறத நம்ம ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்க்கலாம். டான்ஸ் வராது, நடிப்பு வராது, ஃபைட்டு வராது, ஒழுங்காக நடக்க தெரியாது, ஒழுங்காக கேமரா முன்னாடி வந்து பொசிஷனுக்கு நிற்க தெரியாது. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை அந்த படத்தில் இருக்க யூனிட்டும் சரி, படம் பார்த்ததுக்கப்புறம் ரசிகர்களும் சரி தொடர்ந்து அவரை வந்து விமர்சிக்க ஆரம்பித்தாங்க. அவர் மேலே அந்த குற்றச்சாட்டெலாம் வச்சாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூர்யா அவர்கள் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோல்வி படம் நடித்து அதுக்கப்புறம் நந்தா படத்தின் மூலம் ஓரளவு செதுக்கப்பட்டு அன்னைக்கு வந்து வேற லெவலுக்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறாரு. ஸோ அப்படி நேருக்கு நேர் யூனிட்டில் ஒருத்தர் முன்னாடி அவமானப்பட்டவர் அந்த முக்கியமான பிரபலமே அண்ணாந்து வியந்து ஆச்சரியமாக பார்க்குற அளவுக்கு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அது வேற யாரும் கிடையாது, கேமராமேன் MS Prabhu அவர்கள் தான். இப்போ நமக்கே தெரியும், நேருக்கு நேர் படத்தோட கேமராமேன் சினிமாட்டோகிராஃபர் நம்ம கேவி ஆனந்த். கேவி ஆனந்தோட நண்பர் தான் MS Prabhu. So அவரும் அந்த படத்துக்கு வந்து பாதி படம் வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ அவர் சூர்யா பார்க்கும்போது எதுவுமே அவருக்கு தெரியாதான். நான் சொன்ன மாதிரி வந்து சினிமானா என்னன்னே தெரியாமல் உள்ளே வந்து நீச்சல் தெரியாத ஒரு சிறுவன் கிணத்துக்குள்ளே தள்ளி விட்ட மாதிரி தான் வந்து பரிதவிச்சிருந்தார். ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஆனால் கட் பண்ணால் 15 வருஷம் கழித்து அதே கேவி ஆனந்த் இயக்கத்தில் ayan படத்துக்கு நான் தான் கேமராமேன். ஸோ ayan படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறோம். நான் பார்த்த சூர்யாவா இது அப்படின்னு வைக்கிற அளவுக்கு, நேருக்கு நேர் படத்தில் நான் பார்த்த சூர்யாவா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவரோட இது இல்லை. வந்து நின்ன உடனே ஏதோ வந்து ஒரு பாலிவுட் ஹீரோ வந்த மாதிரி தான் அவருடைய பாடி லாங்குவேஜும் அவருடைய அந்த லுக்கும் இருந்துச்சு. அதாவது நம்ம கேமராமேன் எந்த இடத்துல கேமரா வைக்கணும், என்ன மாதிரியான ஷாட்டு, என்ன மாதிரியான ஃப்ரேம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து அந்த பொசிஷனில் நின்னார். அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே அவரே கெஸ் பண்ணி அந்த விஷயத்தை பண்ணுறதாகட்டும், டைரக்டர் சொல்கிறத உள்வாங்கிக்கிட்டு அவர் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு பல வெரைட்டியான ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் கொடுக்கறதாகட்டும், சூர்யா வந்து அல்டிமேட்டாக இருந்தார். எனக்கு வந்து படத்தை வந்து ஷூட் பண்ணும்போது ஒவ்வொரு சீனுக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் நான் பிரமிச்சிட்டே இருந்தேன். நம்ம சூர்யாவா இது, எதுவுமே தெரியாத ஒரு சூர்யா இன்னைக்கு வந்து இப்படி கலக்கிறாரு, ஒரு பாலிவுட் ஹீரோ மாதிரி சினிமாவே கரைச்சி குடிச்சவ மாதிரி இப்படி வந்து அசத்துறாரு அப்படிங்கிற ஆச்சரியம் உண்டாச்சு. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், இந்த 15 வருஷத்தில் எவ்வளவு கடுமையான உழைச்சிருந்தா, எவ்வளோ அவமானப்பட்டிருந்தா இந்த அளவு கற்றுக்கிட்டு வந்து இந்த ayan படத்தில் கலக்குவார். ஸோ ayan படத்தில் நீங்கள் பார்த்த அந்த சூர்யாவோட டான்ஸு, ஃபைட்டு, சேசிங், நடிப்பு, பாடி லாங்குவேஜ், ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான். ஆனால் அந்த ஃப்ரேமுக்கு முன்னாடி அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் அவ்வளவு இருக்கும். ஸோ கேவி ஆனந்த் மாதிரியான மிகச்சிறந்த டேரக்டர்லாம் சூர்யா கிடச்சிருந்தா தொடர்ந்து கிடைச்சா இன்றைக்கி வந்து அவர் இருக்கிற உயரமே வேறு. ஸோ அப்படிப்பட்ட பல திறமைகள் உள்ள ஒரு ஹீரோ தான் சூர்யார்கள். ஸோ நேருக்கு நேரில் நாங்கள் வந்து ரொம்ப ஆவரேஜாக பார்த்த ஒரு ஹீரோ எங்களை இப்படி பிரமிக்க வச்சது வேறு யாருமே கிடையாது, சூர்யா மட்டும்தான் அப்படின்னு ரொம்பவே மனம் நெகிழ்ந்து போய் சொல்லியிருக்காரு.